ஒவ்வொரு ஹீரோக்கும் ஒரு பாலிசி இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம super star rajinikanthுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பாலிசி இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த இரண்டாம் பாகம் படங்களில் தான் நடிக்கக்கூடாது அப்படிங்கிற பாலிசி தான். அதற்கு காரணமாக அவர் சொல்கிறது என்னென்னா, இல்லை இரண்டாம் பாகம் எடுத்தாவே அந்த முதல் பாகம் அளவுக்கு அந்த படங்கள் வெற்றி அடையாது. ஏன்னா முதல் பாகத்தை ரசிகர்கள் எப்பவுமே இரண்டாம் பாகத்தோட கம்பேர் பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய ப்ரெஷர் ஆகி அந்த வெற்றியில் வந்து கோட்டை விட்டுருவோம். அதனால தான் நான் இரண்டாம் பாகம் படங்களை வந்து நடிக்கிறதும் இல்லை, அந்த படங்களோட வாய்ப்பு வந்தால் நான் மறுத்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய பாட்ஷா படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்கலான்னு சுரேஷ் அவர்கள் பல முறை வலியுறுத்தியும் கூட rajini அவர்கள் கிளியராக சொல்லிட்டாரு, வேண்டாம் வேண்டாம், ஒரு பாட்ஷா தான் இருக்க முடியும், இன்னொரு பாட்ஷா வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் நம்ம இயக்குனர் பி வாசு அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா நம்ம super star rajini வச்சு சந்திரமுகியோட இரண்டாம் பாகத்தை எடுக்கலாம் அப்படின்னு ரொம்பவே ஆர்வம் காட்டாரு. ஆனாலும் கூட super star rajinikanth பிடி கொடுக்கவே இல்லை. வேணா எனக்கு பதிலாக வேற யாரையோ வச்சு எடுத்துக்கங்க அப்படின்னு கிரீன் சிக்னல் கொடுக்க, அதுக்கு பதிலாக நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் வச்சு சந்திரமுகி 2 எடுத்தார் பி வாசு அவர்கள். நிலவரம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். படம் utter flop, disaster. So Rajini சொன்னது கிட்டத்தட்ட உண்மைதான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு. ஆனால் அப்படிப்பட்ட ரஜினிக்கோட மனசில் இப்போ ஒரு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, இரண்டாம் பாகம் கதையெல்லாம் நடிக்கவே மாட்டேன்னு சொன்னவர் ஒரே ஒரு படத்துக்கு மட்டும் இப்போ வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காரு. வேற யார் படமும் இல்லை, நம்ம nelson இயக்கத்தில் அவர் நடித்து வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்த jailer படம் தான். அந்த படத்தோட இரண்டாம் பாகத்துக்கான கதையை தான் நம்ம nelson அவர்கள் இப்போது செதுக்கிட்டு இருக்காரு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் இந்த படத்தை மீண்டும் தயாரிக்க போகிறாங்க. இப்போ இந்த படத்துக்கு நம்ம super star rajini அவர்கள் வந்து 100% வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் ஒப்புதல் கொடுத்து விடாரு. ஏன்னா அந்த அளவுக்கு nelson மேலே நம்பிக்கை வச்சுக்கிறான். அது மட்டும் கிடையாது, தனக்கு தொடர்ந்து ஏகப்பட்ட தோல்வி படங்கள் வந்தும் கூட, இன்னும் சொல்லப்போனால் பேட்டங்கிறது ஹிட்டு படமாக இருந்தாலும் மிகப்பெரிய வசூல்னு சொல்ல முடியாது. ஆனால் jailer படம் ஒரு புரட்டி போடுற வசூலை கொடுத்ததாலேயே அந்த பாசிட்டிவ் சைனோட இந்த jailer 2லையும் நடிக்கிறதுக்கு super star rajinikanth அவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காராம். ஸோ யாரெல்லாம் jailer 2க்காக நீங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.